வாழ்க்கை என்பது மிக அழகான பாடப்புத்தகம். ஆனால் அதை முன்கூட்டியே உன்னால் வாசிக்க முடியாது. தினம் ஒரு பக்கம், தினம் ஒரு பாடம் மிக நேர்த்தியாக சொல்லிக் கொடுக்கும். எதிலும் போதும் என்ற மன நிறைவு இருந்தால்தான் ஆசைக்கும் ஒரு எல்லை இருக்கும். ஜெயிப்பவனை முந்தப் பழகு, தோற்கடிக்க பழகாதே. வானம் ஒரே மாதிரி இருந்தாலும் வானிலை ஒரே மாதிரி இருப்பதில்லை. தேவையென்றால் மட்டும் தரையிறங்கும் கழுகைப்போல் இருங்கள். எப்பொழுதுமே இறங்கி போனால் நம்மை இளக்காரமாக நினைத்து விடுவார்கள். உப்பும் உரிமையும் அதிகமாக எடுத்தால் உணவும் உறவும் கசந்து போகும். தவறே செய்யாதவன் மனிதன் இல்லை. தவறை திருத்திக் கொள்ளாதவன் மனிதனே இல்லை. சில பாழடைந்த வீடுகள் சொல்லும் அங்கு வாழ்ந்த நல்ல மனிதர்களை.